TAMIL JOTHIDA NILAYAM வழங்கும் ஜோதிட குறிப்புகளில் இன்று ஜோதிடத்தின்படி யாருக்கு காதல் திருமணம் அமையும், காதல் திருமணம் செய்யும் சூழ்நிலைகளை தரும் பல்வேறு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பார்க்கலாம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் லக்கினத்தில் இருந்து மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்தி மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஏழாம் இடம் திருமண ஸ்தானம். இந்த மூன்று இடங்களின் கிரகங்கள் ஒன்று சேரும்போதோ அல்லது ஒன்றுக்கொன்று நட்பான நிலையில் சஞ்சரிக்கும் போதோ ஒருவர் மீது காதல் கொள்ளும் சூழ்நிலையை கொடுக்கும். பொதுவாக ஒருவரின் ஜாதகத்தில் புத்தி ஸ்தானமான ஐந்தாம் வீடு ஒருவர் மீது காதல் ஏற்பட எண்ணத்தை உண்டாக்குகிறது. ஐந்தாம் வீட்டு அதிபதியுடன் ஏழாம் வீட்டு அதிபதி ஒருவருக்கொருவர் சம்பந்தம் ஏற்படும் பட்சத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சகஜமாக பழகும் வாய்ப்பு ஏற்பட்டு விடுகிறது. அந்த பழக்கம் நட்பாக மாறிய பின்னர் இருவரும் ஒருவரை ஒருவர் அன்புடன் நேசித்து உள்ளத்தின் கவர்ச்சியால் ஈர்க்கப்பட்டு காதல் வயப்படுகிறார்கள். ஏழாம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் இருந்து ஏழாம் இடத்துக்குரிய கிரகத்தின் பார்வை கிடைத்தால் இவர்கள் காதலை நண்பர்களுக்கும் பெற்றோருக்கும் கூறிவிடும் சூழ்நிலை அமையும். லக்கினம் எதுவாயினும் ஏழாம் வீட்டின் அதிபதியுடன் செவ்வாய், ராகு, சுக்கிரன் சேர்ந்து நின்றாலோ அல்லது சுக்கிரன் பார்த்தாலோ குலம் மாறி செய்யும் திருமணத்திற்கு காரணமாகும். லக்கினம், சந்திரன், சூரியன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இருக்கும் இடத்துக்கு ஏழாம் இடத்தில் சனி, ராகு, செவ்வாய் சேர்ந்திருக்கும் அமைப்பில் ஜாதகம் இருந்தால் காதல் திருமணம் ஏற்பட்டு அதில் பல பிரச்சனைகளும் ஏற்படும். ஐந்தாம் வீடு, ஒன்பதாம் வீடு ஆகியவை இனம், மதம் சம்பந்தப்பட்ட வீடுகள். இந்த வீடுகளில் புத்திரகாரகர் என்று சொல்லப்படும் குரு மற்றும் களத்திரகாரகர் என்று சொல்லப்படும் சுக்கிரன் இணைந்து இருந்தால் ஜாதி, மத, இன வேறுபாடுகளை மீறி கலப்பு திருமணம் நடக்கும். ஐந்தாம் இடத்தின் அதிபதியே ஏழாம் வீட்டு அதிபதியும் சுக்கிரனும் பார்த்தால் காதல் திருமணம் நடக்கும். லக்கினாதிபதி, ஏழாம் வீட்டின் அதிபதி இருவருக்கும் சுப கிரகங்களின் பார்வை இருக்குமானால் காதல் திருமணம் சிறப்பாக நடக்கும். சுக்கிரன் செவ்வாய் சேர்க்கை அல்லது சுக்கிரனை செவ்வாய் பார்த்தாலோ இந்த கிரகங்களின் திரிகோணத்தில் லக்கினாதிபதியும் ஏழாம் வீட்டின் அதிபதியும் இருந்தால் உடல் கவர்ச்சி ஏற்பட்டு காதல் வயப்பட்டு திருமணம் ஆகி பின்னர் விவாகரத்தில் முடியும். ஏழாம், எட்டாம் வீடுகளின் அதிபதிகள் பரிவர்த்தனை ஆனாலும் இருவரும் ஒரே வீட்டில் இருந்தாலும் அவர்களுக்கு சுபகிரக பார்வை ஏற்பட்டால் காதல் ஏற்பட்டு திருமணம் ஆகும். லக்கினாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி மூவரும் இருக்கும் இடத்தில் 10ஆம் இடத்து அதிபதி இருந்தால் ஆணுக்கு பெண் வீட்டார் சம்மதத்துடன் ஆண் வீட்டார் அனுமதி இல்லாமல் திருமணம் நடக்கும்.
இலக்கினாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதி மூவரும் சேர்ந்து அவற்றுக்கு சுபக்கிரகங்களின் பார்வை ஏற்பட்டால் காதல் திருமணம் தடையில்லாமல் நடந்து முடியும். ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி, 11ஆம் வீட்டு அதிபதியுடன் கூடி நான்காம் வீட்டு அதிபதியுடன் சேர்ந்து இருந்தால் அந்த பெண் தனது பெற்றோருக்கு தெரியாமல் காதல் திருமணம் செய்வார். ஏழாம் இடத்தில் சனி, ராகு இருந்தால் ஏற்கனவே திருமணமானவரை அல்லது வாழ்க்கை துணையை இழந்தவரை திருமணம் செய்ய வேண்டியிருக்கும். ஒரு ஆணின் ஜாதகத்தில் லக்கினத்திற்கு ஏழாம் இடத்தில் குரு, சுக்கிரன் இருந்தால் தன் குலத்தை விட உயர்குலத்தில் பிறந்த பெண்ணை காதலித்து திருமணம் செய்வார். ஏழாவது இடத்தில் செவ்வாய் மற்றும் ராகு பெண் ஜாதகத்தில் இருந்தால் கவர்ச்சியில் உந்தப்பட்டு காதல் திருமணம் நடக்கும். ஏழாம் இடத்தில் சனி மற்றும் செவ்வாய் இருந்தால் அந்த கிரகங்களின் தசா புத்தி வரும் காலத்தில் இரண்டு திருமணம் செய்யும் நிலையை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்தில் குரு தனித்து நின்று திரிகோணத்தில் சுக்கிரன், செவ்வாய், ராகு இருந்தால் இளம் வயதிலேயே திருமணம் ஏற்பட்டுவிடும். எந்த லக்னமாக இருந்தாலும் ஏழாம் இடத்தில் புதன், சுக்கிரன் இருந்து அவருடைய தசா புத்தி வரும் காலங்களில் பலருடன் காதல் ஏற்பட்டு பின்னர் திருமணம் நடந்து திருமண வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் செய்துவிடுகிறது. லக்னத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று அத்துடன் கேது இணைந்து இருந்தால் அவருக்கு காதல் மீதான பெரும் விருப்பத்தை அதிகரிக்க வைக்கும். 5, 7 மற்றும் 9ஆம் இடத்தின் அதிபதிகள் இருவருக்கொருவர் நட்பு கிரகங்களாக அமைந்து லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு கேந்திரம் மற்றும் கோண நிலையில் இருந்தால் காதல் திருமணம் நடந்து வாழ்க்கை சிறப்பாக அமையும். சந்திரன், சுக்கிரன், சனி ஒருவருக்கொருவர் தொடர்புடையவராக இருந்தால் காதல் திருமணம் நிச்சயம் ஏற்படும். புதன் நீசமாக இருந்தால் வேறு மதம் அல்லது வேறு மொழி பேசும் வாழ்க்கை துணையமைவார். ஒரு ஆண் ஜாதகத்தில் ஏழாம் வீட்டு அதிபதியும் லக்கினாதிபதியும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டால் அந்த ஆண் தான் விரும்பிய பெண்ணையே திருமணம் செய்வார். நவாம்சத்தில் சனி கிரகத்தை சுக்கிரன் பார்த்தால் வீட்டை விட்டு ஓடி திருமணம் செய்து கொண்டு பின்னர் குடும்பத்தோடு ஒன்று சேருவர். ஆண் ஜாதகத்தில் ஏழாமிடம் ராகு அல்லது கேது சம்பந்தம் பெற்றிருந்தால் தன்னைவிட அதிக வயதுடைய பெண்ணை காதலித்து திருமணம் செய்வார். இந்த அமைப்பு பெண் ஜாதகத்தில் இருந்தால் தன்னை விட சிறிய வயது உள்ள ஆணை காதலித்து திருமணம் செய்வார். லக்கினத்துக்கு 8இல் ராகு, கேது அல்லது சனி, செவ்வாய் இணைந்து சுக்கிரனால் பார்க்கப்பட்டால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் திருமணம் நடக்கும். லக்கினத்திற்கு 9ஆம் அதிபதி, 9ஆம் பாவம், குரு மூவரும் பலமாக அமையும் பட்சத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் கலப்பு திருமணம் ஆகும்.